நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்றார். ரெண்டு நாளாகமம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனம். சாலமனிடத்தில் தேவன் நீ எதை விரும்புகிறியோ அதை என்னிடத்தில் கேள் என்று சொன்னார். நம் தேவன் நம் விருப்பத்தை நிறைவேற்றுகிறவர். நாம் அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற போது நம்முடைய தேவைகளை அவர் நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறார். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் வாசிக்கிற போது ஆண்டவர் இப்படி சொல்லுகிறார், என்னை கேளுங்கள், அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நம் ஆண்டவரிடத்தில் கேட்பது எதுவோ அதை ஆண்டவர் நமக்கு அருள் செய்வார். நிச்சயமாகவே நாம் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிற காரியத்தை கர்த்தர் நமக்கு தருவதற்கு போதுமானவராக இருக்கிறார். எதை குறித்தும் கவலைப்படாமல் இருங்கள். நீங்கள் கவலைப்படுகிறதுனால் உங்கள் சரீரத்தில் ஒரு ஜானையோ ஒரு முழத்தையோ உங்களால் கூட்டவோ குறைக்கவோ முடியாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். ஆகாயத்து பறவைகளை போஷிக்கிற நான் உங்களையும் போஷிப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். புல் பூண்டுகளுக்கு உடுத்தி வைக்கிற நான் உங்களுக்கும் உடுத்தி வைப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணியிருக்கிறார். நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வேண்டுதலோடு கூட நிற்போம். நாம் வேண்டிக் கொள்ளுகிறதை ஆண்டவர் நமக்கு தர விரும்புகிறார். நன்மையானதை தேவனிடத்தில் கேளுங்கள். தேவ சித்தமானதை தேவனிடத்தில் கேளுங்கள். தேவநாமம் மகிமைப்படுகிறவைகளை தேவனிடத்தில் கேளுங்கள், அவர் உங்களுக்கு கொடுப்பார். சாலோமன் ஞானத்தையும் அறிவையும் தேவனிடத்திலே கேட்டார். அவர் ஐஸ்வர்யத்தையோ சம்பத்தையோ சத்துருக்களையோ அவர் விரும்பலை. தேவன் ஆமென் ஸ்தோத்திரம். இவ்விதமாக சாலோமன் ஞானத்தையும் அறிவையும் கேட்டபடியினால் அதில் பிரியப்பட்டவராய் கேட்காத ஐஸ்வர்யத்தையும் கொடுத்தார். சத்துருவை அவனுடைய கரங்களிலே அவர் ஒப்பு கொடுக்கவும் செய்தார். என்னை கேட்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நாமும் தேவனிடத்தில் கேட்போம். நீ விரும்புகிறது என்னிடத்தில் கேள் என்று தான் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாய் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நன்மையானதை கேளுங்கள். தேவ சித்தமானதை கேட்டு நில்லுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அருள் செய்வார். விசுவாசத்தோடு கேளுங்கள். இன்றைக்கு நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிறது உங்களுக்கு தேவனால் கொடுக்கப்படும். சாலமோன் பெற்றுக்கொண்டான், நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள். ஆமேன். நீ விரும்புகிறதை என்னிடத்தில் கேள் என்று சொன்னீரே ஆண்டவரே. இந்த நாள் இந்த வார்த்தையை விசுவாசித்து உம்முடைய சமூகத்தில் ஜெபசிந்தையோடு கூட இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். உம்முடைய சமூகத்தில் இந்த நாள் எவைகளை அவர்கள் விரும்பி வேண்டுதலோடு நிற்பார்களோ அவைகளை என் ஆண்டவர் வாய்க்க பண்ணி கொடுங்க. இந்த நாள் அவர்களுடைய மன விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்றி சமாதானமாய் கர்த்தர் நடத்தும்படியாய் ஜெபிக்கிறேன். வாக்கு பண்ணின தெய்வம் தம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. இயேசு மூலமாய் ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.